Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Thirukumaran online shopping first time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோஸ்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. அதை டச் பண்ணி குரூப்புக்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ஆர்டர் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னா golden tissue collection தான் பார்க்க போகிறோம். 5 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸாக பார்க்கலாம் வாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலர்ஸ் தான். ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்ப்போம். ஃபுல்லாக வந்து இதில் வந்து உங்களுக்கு கோல்டன் ஷேட் வரும். நம்ம பிராசோ கலெக்ஷன்லாம் எப்படி கோல்டன் ஷேட் வருதோ அதே மாதிரியே வரும். இது காட்டன் மாதிரி வேர் பண்ணிக்க நல்லாயிருக்கும். ஃபுல்லாக டிஷ்யூ கலெக்ஷன் தான். உங்களுக்கு பார்டர் என்ன கலர் வருதோ அதை மேட்ச் பண்ணி ப்ளவுஸு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பிராசோ மாதிரியே கோல்டன் ஷேடோட உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு கலெக்ஷன். சூப்பராக இருக்குது பாருங்கள் collection. So second collections sandal colour. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டனுக்கு பதிலாக சில்வர் லைன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பல்லு ஃபுல்லாக சில்வர் லைன்ஸ் வந்துடும். இது உங்களுக்கு ப்ளவுஸு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க டிஷ்யூவில். அடுத்த கலெக்ஷன் பாருங்க, செம்மையாக இருக்குங்க. இந்த கலரே டிஃப்ரெண்ட்டான கலர். ஒரு பிங்க்குன்னு சொல்ல முடியல, வயலட்லாம் சொல்ல முடியல, அது ஒரு கலர் சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டன் ஷேடு சாரீ ஃபுல்லாகவுமே இருக்குங்க. ஒரு பார்ட்டி வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ண சூப்பராக இருக்கும். இல்லை இதை யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இது கிஃப்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பல்லு இந்த பார்டர் மேட்ச் பண்ணி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டிஷ்யூலேயே இருக்குங்க ப்ளவுஸு. இந்த டீச்சர்ஸ்க்குலாம் வேர் பண்ணிக்கலாம். காட்டன் சாரீ மாதிரி வேர் பண்ணிட்டு போக சூப்பராக இருக்கும். சாரீ சூப்பராக இருக்குது. கோல்டன் ஷேடு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவுமே இருக்குது. இது ஒரு ஃபேண்டா கலர். இதுவுமே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் கலராக இருக்குது பார்க்கவே.
இது பல்லு, ப்ளவுஸு. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பராக இருக்கா? பல்லு நல்லா இங்கே பாருங்க, பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. இப்போ இந்த கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது ஒரு க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து குரூப் அட்மினி நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆர்டர் எடுத்துப்போம். ஸோ இதோட ரேட் என்னென்னு கொஞ்சம் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். எப்போவுமே அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுப்போம், அது ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். வெறும் 500 தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீங்க. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குரூப் அட்மினி நம்பருக்கு நீங்கள் அதை அப்படியே சென்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் கொடுத்துக்கலாம். Okay, thank you friend.